நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மை நோய் வந்து அந்த அம்மை நோய் சரியானதுக்கப்புறமும் முகத்தில் தழும்பு இருந்து அதனால் அவஸ்தைப்பட்டுட்ருக்கவங்களுக்கு அந்த அம்மை தழும்பு மறையிறதுக்கு இயற்கையான முறையில் ஒரு வைத்தியம் பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது அதுக்கு என்ன தேவையான பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கசகசா, கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இப்போது கசகசா 50 கிராமையும் கஸ்தூரி மஞ்சள் 50 கிராமும் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் தனித்தனியாக மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் கருவேப்பிலை மட்டும் ஃப்ரெஷ்ஷாக எப்போதுமே டெய்லியும் நீங்கள் கருவேப்பிலையை இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே ரிசல்ட்டு தெரியும். இப்போது இது மூணுத்தையும் வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கசகசாவையும் கஸ்தூரி மஞ்சளையும் நம்ம பொடி பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கஸ்தூரி மஞ்சளையும் கசகசாவையும் தனித்தனியாக அரைச்சி நான் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நான் வந்து இந்த கருவேப்பிலையை மட்டும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். இப்போது நம்ம கருவேப்பிலையை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போது இதில் வந்துட்டு கசகசா வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் கசகசா வந்து ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். அடுத்து கஸ்தூரி மஞ்சள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள். இப்போது இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கசகசா வந்து ஏற்கனவே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முகம் நல்லா ஷைனிங்காக பளபளப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி வந்து கசகசாவை அரைச்சி முகத்தில் அப்ளை பண்ணிட்டு வருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம கசகசா கலந்துருக்கிறோம், கருவேப்பிலை, கஸ்தூரி மஞ்சள், இது மூணுத்தையுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அம்மை தழும்பு உள்ள இடத்துல நீங்கள் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை முகம் ஃபுல்லாக நிறைய பேருக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி முகம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு காலையில் குளிக்க போகிறதுக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி முகத்தில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குளிச்சிடலாம், நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். இல்லை காலைல டைமில் எனக்கு டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஈவினிங் டைமில் நம்ம ஃபேஸ் பேக் மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் முகத்தில் ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுட்டு ஒரு கூலிங்கான தண்ணியில் முகத்தை கழுவிட்டு நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா இதை தொடர்ந்து ஒரு வாரம் பண்ணி பாருங்கள். முகத்தில் உள்ள அம்மை தழும்பெல்லாம் உங்களுக்கு சீக்கிரமாகவே மறைய ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி நம்மளால் வந்து கஸ்தூரி மஞ்சள், கசகசா, கருவேப்பிலையை நம்ம பொடி பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. அதுக்காக தான் வந்துட்டு நான் கசகசாவை தனியாக பொடி பண்ணியிருக்க சொல்லியிருக்கேன். கஸ்தூரி மஞ்சளையும் நீங்கள் தனியாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் கருவேப்பிலை மட்டும் டெய்லி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு சீக்கிரமாக ரிசல்ட் தெரியும். இப்போ நான் வேலைக்கு போகிறேன், டெய்லி என்னால் மிக்சியில் அரைச்சி என்னால் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கருவேப்பிலையை நீங்கள் நிழலில் உலர்த்தி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறது தான் உங்களுக்கு சீக்கிரமாக ரிசல்ட்டு கிடைக்கும். பொடி அப்படின்னா இப்போ இது 5 நாளில் சரியாகுது அப்படின்னா பொடி போட்டிங்க அப்படின்னா அது வந்து ஒரு 10 நாள் உங்களுக்கு டைம் எடுக்கும்.
இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அம்மை தழும்பு சீக்கிரமாகவே மறைஞ்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிஞ்சுக்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.